பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்துவிடும் என காங்கிரஸ் பொய் பிரச்சாரம் செய்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் கைராகர் பகுதியில் பிரச்சாரத்தின் போது பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றால் அடுத்த 3 ஆண்டுகளில் சத்தீஸ்கரில் உள்ள நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் அழிக்கப்படும் என உறுதியளித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சாசனத்தை மாற்றிவிடும், இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்துவிடும் என காங்கிரஸ் புரளி பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சியில் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படாது என குறிப்பிட்ட அமித்ஷா, காங்கிரஸ் அதுபோன்று முயற்சித்தால் அதை பாஜக அனுமதிக்காது எனவும் குறிப்பிட்டார்.
मतदाताओं को उस जमाने में 1 रुपया और नमक की पुड़िया देकर गलत तरीकों से बाबा साहब को हराने का काम यही कांग्रेस ने किया। और यही कांग्रेस थी जिसने 5 दशक तक शासन करने के बाद भी।